அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம். எம் குருநாதர் இனியாவிற்கு இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை அடியேன் உங்களுக்கு முன்மொழிகின்றேன். எம்முடைய குருநாதர் இனியையா அவர்கள் இப்போது சென்னைக்கு வருகை தந்து சென்னையில் உள்ள அனைத்து மனித இனங்களையும் சந்தித்து அவருடைய நோய்களை நீக்கும் வல்லமை பெற்ற மாபெரும் ஆற்றல் சக்தி அவரிடத்தில் உள்ளது என்பதை அடியேன் நான் பரிபூர்ணமாக உணர்ந்துவிட்டேன். ஆகையினால் நீங்களும் அதை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் அவரை சென்று நீங்கள் ஆலோசனை செய்து அவர் சொல்கின்ற அந்த செயல்களிலே இந்த உள் தூய்மை நீர்ப்பயிற்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த நீர்ப்பயிற்சியை நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் அது உங்களால் உணர முடியும். அந்த பயிற்சியை எடுத்துக்கொண்டு ஓரிரு வாரத்திற்குள்ளாகவே, ஒரே வாரத்திற்குள்ளாக உங்கள் உடலில் எவ்வளவு பெரும் மாபெரும் மாற்றங்கள் ஏற்படுகிறது, நீங்கள் எவ்வாறு சுறுசுறுப்பாக இயங்குகிறீர்கள் என்ற உன்னத உண்மை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த நீர்ப்பயிற்சியில் சேர்ந்தால் மட்டும்தான் உங்களால் உணர முடியும். எந்த ஒரு மருத்துவராலும் எந்த ஒரு மருத்துவச்சியாலும் எந்த ஒரு நோயையும் இந்த உலகில் எவன் ஒருவனாலும் விளக்க முடியாது, முற்றிலும் விளக்க முடியாது. ஆனால் அவர்கள் கொடுக்கின்ற மருந்து மாத்திரைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு பக்க விளைவுகள் தான் வரும். அதனால் உங்களுடைய உடல் உபாதையிலிருந்து நீங்கள் மீள முடியாது. உடல் உபாதையிலிருந்து நீங்கள் மீள வேண்டும், நோயிலிருந்து மீள வேண்டும், உங்கள் கஷ்ட நிலைகளிலிருந்து மீள வேண்டும். நீங்கள் சிறப்பாக காலத்திற்கும் இந்த பூமியில் நிலைத்து வாழ வேண்டும் என்றால் கூட அதற்கு இனியையா தருகின்ற இந்த பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் உள் தூய்மை நீர்ப்பயிற்சியில் மட்டும்தான் உள்ளது என்பதை அடியேன் இந்நேரத்திலே இந்த பதிவை உங்களுக்கு கூறி மனமார்ந்த நன்றியோடு இதை நான் தெரிவிக்கின்றேன். ஏனென்றால் இது 116வது நன்னாளிலே இந்த உள் தூய்மை நீர்ப்பயிற்சியை நான் சிறப்பாக எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அப்படி எடுத்துக்கொண்டமையால் தான் என்னுடைய முகமானது செவந்திருக்கிறது, என்னுடைய தேகமானது மெலிந்திருக்கிறது, என்னுடைய குதிரமானது இரத்தமானது சுத்தப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, தூய்மையாகிவிட்டது. ஆகையினால்தான் எனக்கு பசி என்பது கிடையாது. இப்போது அவ்வப்போது தாகத்திற்கு மட்டும் நீரை எடுத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் காற்றை உணவாக காற்றை உணவாகவும் நீரை மருந்தாகவும் அடியேன் இப்பொழுது 116வது நாளிலே எடுத்துக்கொண்டு வருகின்றேன். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட ஏற்கனவே நான் முன்பதிவுகளிலே அருமையாக சொல்லியிருந்தேன். 116வது நாளிலே காத்தல், அழித்தல், படைத்தல் என்று சொல்லப்படுகின்ற முப்பெரும் தேவர்களாக விளங்கக்கூடிய அவருடைய அருளாசியாலும் எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலும் என் குருநாதர் இனியையாவுடைய முழு ஆசியாலும் இன்றைய தினத்திலிருந்து நான் ஓரிரு நாட்களுக்கு நீரை அருந்தாமலும் காற்றை உணவாக எடுத்துக்கொண்டு உங்களின் காற்றேறினாக வருவேன் என்று சொல்லை நான் அருளியிருந்தேன். அந்த சொல்படி இன்றைய தினத்திலே நான் உங்களின் காற்றேறினாக சந்திக்கின்றேன். இன்று முழுவதும் ஆகாரம் எதுவும் கிடையாது, காற்று மட்டுமே உணவாக எடுத்துக்கொண்டு சிறப்பாக நீரையும் நிறுத்தி இன்றைய நாள் எவ்வாறு என் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது என்ற பதிவை உங்களுக்கு தெரிவித்து உங்கள் முன்பாக இன்றைய தினத்திலிருந்து காற்றேறினாக உங்களை சந்திக்கின்றேன் என்ற பெரும் மகிழ்ச்சியோடும் இந்த பதிவை தெரிவித்து என் இனிய ஐயாவுடைய ஆசியும் அனுகிரகத்தினாலும் அவர் துணை கொண்டு இதை செய்கின்றேன் என்று கூறி நான் அருமையாக இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். இந்த பதிவை நீங்கள் தெரிந்து உணர்ந்து இனிய ஐயா சொல்கின்ற அந்த நீர்ப்பயிற்சியில் சேர வேண்டும். இந்த புத்தகத்தை அனைவரும் வாங்கி படித்தால்தான் அனைவரும் நலமாக வாழ முடியும். இந்த உள்தூய்மை நீர்ப்பயிற்சியில் என்னென்ன இருக்கிறது என்பதை இந்த புத்தக வடிவத்திலே நம் எஸ் வெங்கடேசன் ஐயா அவர்கள் அருமையாக பதிவு நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த மாபெரும் ஆற்றல் படைத்த சக்தி விண்ணுலகத்திலே மறைந்து நமக்கெல்லாம் வாய்ந்து அந்த ஆசியின் அருளாக தான் இப்போது இனியன் ஐயா நமக்கு இந்த நீர்ப்பயிற்சியை தந்து கொண்டிருக்கின்றார். அப்படி மாபெரும் சக்தி வாய்ந்த ஐயாவை அணுகி அனைவரும் நலம் வளம் பெறுவோம். இந்த உலகில் எவன் ஒருவனாலும் இந்த உயிரை இந்த பிண்டத்தில் எவனாலும் அடைத்து வைக்க முடியாது, அதை வெளியேற்றதான் முடியும். ஆனால் இந்த பிண்ட சரீர உடலுக்குள் உன் உயிர் ஊடுருவி பல காலம் வாழ வேண்டும், நிலைத்து வாழ வேண்டும். அதே உயிர் விண்ணுலகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சந்திராயனத்திலே சென்று நீ இல்லற வாழ்க்கை நடத்தக்கூடிய மாபெரும் ஆற்றல் கல்வி பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் தான் உள்ளது என்பதை அறியேன் பரிபூர்ணமாக உணர்ந்து கொண்டேன். அப்படிப்பட்ட தொழில்நுட்பத்தை நம்ம இனியன் அவர்கள் இந்த உலகிற்கு தந்து கொண்டிருக்கின்றார். அரிய பெரிய தொழில்நுட்ப கல்வியை, விண்வெளி கல்வியை அனைவரும் கற்க வேண்டும். பூமியில் மட்டும் வாழாமல் நாம் விண்ணுலகத்திலும் சென்று வாழ வேண்டும் என்ற உன்னத கருத்தை அடியேன் நேரத்தில் இந்த பதிவு செய்து கொண்டு அடியேன் என் இனிய ஐயாவிற்கு வணக்கத்தை கூறி நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.